அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு மார்ச் மாசம் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. பட்டை பொடியோட இப்ப நான் சொல்ல போற ஒரே ஒரு பொருளை மட்டும் நீங்க சேர்த்தாலே போதும், அடுத்து வரக்கூடிய வாரம் ஃபுல்லாவே உங்க வீட்டுல பணமழை பொழியும்னே சொல்லலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் எங்க போச்சுன்னு சொல்லி நீங்களே யோசிக்கக்கூடிய வகையில அற்புதமான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்கும். இன்னும் சொல்ல போனா உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறும்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நாளைய நாள் சக்தி வாய்ந்த ஒரு நாளா இருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள் சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா பாத்தீங்கன்னா நாளைக்கு ஒரு அற்புதமான சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்கு. அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஒன்பது ஒன்பது ஒன்பதுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நாளைக்கு நமக்கு இருக்கு. இது எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு பங்குனி மாசம் ஒன்பதாம் தேதி. அதே மாதிரி நாளைக்கு நமக்கு நவமி திதி இருக்கு. இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஒன்பதாவது திதி. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த வகையில இந்த வருஷத்தோட கூட்டுத்தொகை ஒன்பதுங்கிற நம்பர் வரும். இப்படி ஒன்பது ஒன்பது ஒன்பதுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நாளைக்கு நமக்கு இருக்கு. இந்த ஒன்பதுங்கிற நம்பர் ஒரு முடிவை குறிக்கும், நல்ல ஒரு ஆரம்பத்தையும் குறிக்கும். வாரத்தோட முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமை நாள்ல வரக்கூடிய இந்த ஒன்பது ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கை கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். ஏன்னா இதுவரைக்கும் இருந்த பண கஷ்டமெல்லாம் நீங்கி அடுத்து வரக்கூடிய வாரம் நமக்கு நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரம் உறுதுணையா இருக்கும். எப்படி நாம மாசத்தோட முதல் நாள், வருஷத்தோட முதல் நாள் முக்கியமான நாளா சொல்றோமோ பாக்குறோமோ, அதே மாதிரி இந்த வாரத்தோட முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். இந்த நாள்ல செய்யக்கூடிய பரிகாரம் இந்த வாரம் ஃபுல்லாவே நமக்கு உறுதுணையா இருக்கும். அதுலயும் இந்த நாள்ல ஒன்பது ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கை வர்றது இன்னமுமே விசேஷமானது. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் நீங்கி பணமழை பொழியறதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த அதே சமயம் எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது.
நாளைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமையா இருக்கிறனால பெரும்பான்மையான வீடுகள்ல அசைவம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். இப்படி நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். சரி, யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் நம்ம எல்லாருக்கும் பத்த மாட்டேங்குது. பணத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் நிறைய பேரு. இந்த மாதிரி பணத்தை சேர்த்து வைக்க முடியாம நிறைய பேருக்கு வீண் வரைய செலவுகளும் வந்துகிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை கடன் பிரச்சனை. இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் சரி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதே மாதிரி இந்த வாரம் ஃபுல்லா நல்ல ஒரு பணவரவு ஏற்படணுங்கிற குறிக்கோளை உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா பட்டை பவுடர் நமக்கு தேவைப்படும். இந்த பட்டை பவுடர் சூப்பர் மார்க்கெட்ல உங்களுக்கு ரெடிமேடா கிடைக்குது. அதை வாங்கி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே உங்க வீட்டுல பட்டை பவுடர் இருக்குன்னா அதை கூட பயன்படுத்திக்கோங்க. இப்படி பட்டை பவுடர் உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, சமையலுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பட்டையை எடுத்து ஒன்னு ரெண்டா பவுடர் பண்ணிட்டு இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடர் இருந்தாலே போதுமானது. இந்த பட்டைக்கு பணவசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். அதனாலதான் நிறைய பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்கள்ல இந்த பட்டையை நாம பயன்படுத்துறோம். அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா சர்க்கரை. வெள்ளை சர்க்கரை நமக்கு தேவைப்படும். அரை ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை இருந்தாலே போதுமானது. சர்க்கரையும் நீங்க புதுசா கடைக்கு போய் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய சர்க்கரை, அதாவது இப்ப நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய சர்க்கரையையே பயன்படுத்திக்கோங்க. இந்த சர்க்கரை சுக்கிர பகவானுக்கு உகந்தது. அது மட்டும் இல்லாம இனிப்பான நல்ல விஷயங்களை இந்த சர்க்கரை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த ரெண்டு பொருள் மட்டும்தான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு நமக்கு ஒன்பது ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கை இருக்கிறனால நாளைக்கு நைட்டு ஒன்பது மணியில இருந்து ஒன்பது மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யுங்க. இந்த குறிப்பிட்ட ஐம்பத்தி ஒன்பது நிமிஷம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா பரவாயில்ல, நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். சரி, இப்ப நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல ஒண்ணு உங்க வீட்டுல கிச்சன் சிங்க்கு கிட்ட நின்னுகிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ஹால்ல உட்கார்ந்துகிட்டு தேவையான பொருட்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் கொடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே கைகளை தேய்ச்சி கழுவக்கூடிய பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்களும் நம்ம கைகளோட இணைஞ்சிருக்கு.
நம்ம கையில இருக்கக்கூடிய பாம் சக்கரா ஆக்டிவேட் ஆயிருச்சுன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்களும் ஆக்டிவேட் ஆகும். இந்த ஏழு சக்கரங்களும் சீரா இயங்குச்சுன்னா அடுத்தடுத்து நல்ல விஷயங்களும் நாம நினைக்கக்கூடிய விஷயங்களும் நம்மளை தேடி வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம நாம எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் கைகள் இல்லாம நம்மளால செய்ய முடியாது. இப்படிப்பட்ட கைகள் ராசியான கைகளா, நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய கைகளா இருக்கணும். அந்த வகையில இந்த கைகளை தேய்ச்சி கழுவக்கூடிய பரிகாரம் நம்ம கையில இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கும். அதே மாதிரி நல்ல நேர்மறை ஆற்றலையும் ஈர்த்து கொடுக்கும். அந்த வகையில அடிக்கடி இந்த மாதிரியான கைகளை தேய்ச்சி கழுவக்கூடிய பரிகாரத்தை செய்யறது நல்லது. சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி கிச்சன் சிங்கு கிட்ட, அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல ஹால்ல உட்கார்ந்ததுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடரையும் அரை ஸ்பூன் சர்க்கரையையும் உங்க கையில வச்சு நீங்க தேய்ங்க. ஃபர்ஸ்டே கைய ஈரம் பண்ணிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஈரமில்லாத கைகள்ல இந்த ரெண்டையும் வச்சு உங்க கை ஃபுல்லா, அதாவது உள்ளங்கை ஃபுல்லா விரல் இடுக்குகள்ல ஒவ்வொரு விரல்லையும் நல்லா தேய்ங்க. இப்படி தேய்க்கும் போது இந்த பட்டையும் இந்த சர்க்கரையும் இந்த வாரம் ஃபுல்லாவே நல்ல ஒரு பணத்தை ஈர்த்து கொடுக்குதுன்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள நீங்க சொல்லிக்கிட்டே கைகளை தேய்ங்க. இதுக்கப்புறமா கைகளை தேய்ச்சி முடிச்சதுக்கு அப்புறமா அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லி மூன்று முறை இந்த ரெண்டு வார்த்தையையும் சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி நீங்க இந்த பட்டையும் சர்க்கரையும் நல்ல ஒரு பணவரவை இந்த வாரம் ஃபுல்லா ஈர்த்து கொடுக்கிறதுன்னு சொல்றது எத்தனை தடவை வேணாலும் நீங்க சொல்லலாம். ஆனா இந்த அப்படியே ஆகட்டும்ங்கிற ரெண்டு வார்த்தைய கட்டாயமா மூன்று முறை சொல்லிட்டு உங்க கைகளை நீங்க தேய்ச்சி கழுவுங்க. இப்படி தேய்ச்சி கழுவினதுக்கு அப்புறமா உங்க கைகள்ல இருக்கக்கூடிய ஈரம் காத்துல தானா காயட்டும். நீங்க ட்ரெஸ்லயோ அப்படி இல்லைன்னா டவல் வச்சோ உங்க கைகள்ல இருக்கக்கூடிய ஈரத்தை துடைக்க கூடாது. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ஒன்பது ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கை இருக்கக்கூடிய நாளைய நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கைய தலைகீழா மாத்தும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.